வணக்கம். இன்றைய நம்ம அலசலுக்கு வாங்க. நாம இன்னைக்கு திருக்குறள் பத்தி, அதுவும் குறிப்பா அதோட நாலாவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல் பத்தி கொஞ்சம் பேச போறோம்.
ஆமா.
நம்ம கிட்ட வந்து திருக்குறள் பிளஸ் பிளஸ் அப்படின்னு ஒரு நவீன ஆய்வுல இருந்து சில குறிப்புகள் இருக்கு.
ஆமா, அதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இதன் நோக்கம் வந்து இந்த மூலம் இந்த அதிகாரத்தை எப்படி பாக்குது, அதுல இருக்கிற மைய கருத்து என்னன்னு கொஞ்சம் சுலபமா புரிஞ்சுக்கிறது தான். சரி, உள்ள போலாமா?
நிச்சயமா.
இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப நேரடியா இருக்கு. அதாவது இந்த அதிகாரத்தோட மையச் செய்தி நல்லதையே செய்யுங்க அப்படின்னு சொல்லுது. இது ரொம்ப சிம்பிளா தெரியுதே.
ஆமா, கேட்க அப்படிதான் இருக்கு. ஆனா இந்த மூலத்தோட சுவாரஸ்யமே அங்கதான் இருக்கு.
எப்படி?
அதாவது அந்த எளிமையில ஒரு ஆழம் இருக்குன்னு சொல்லுது. தலைப்பே பாருங்க, அறன் வலியுறுத்தல்.
ஆமா, அறம் செய்ன்னு சொல்லல, வலியுறுத்தல்னு சொல்லுது.
அதேதான். வலியுறுத்தல்னா என்ன? அதோட வலிமைய, முக்கியத்துவத்தை அழுத்தி சொல்றது. அப்போ இந்த நல்லதே செய்யுங்க அப்படிங்கிற சிம்பிள் மெசேஜ் அந்த வலிமையை எப்படி காட்டுது? அதுதான் கேள்வி.
ஓ, அப்படியா? சரி, அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? வெறும் நல்ல செயல் செய்யறது மட்டும் இல்லாம அந்த அறவழியில நிக்கிறதோட முக்கியத்துவம், அதோட ஒரு பவர், அத பத்தியும் இந்த அதிகாரம் பேசுதா?
கரெக்ட். இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் மூலம் அதைத்தான் சொல்ல முயற்சி பண்ணுது. இந்த நல்லது செய்யுங்கிறத ஒரு பெரிய படத்தோட சேர்த்து பார்க்கணும்.
பெரிய படம்னா?
அதாவது தொடர்ந்து நல்லது செய்யறதோட முக்கியத்துவம், அதனால தனி மனுஷனுக்கும் சரி சமூகத்துக்கும் சரி வர்ற தாக்கம், அந்த வலிமை, இதையெல்லாம் வலியுறுத்துறது தான் இந்த அதிகாரத்தோட நோக்கம்னு இந்த மூலம் சொல்லுது.
புரியுது. அப்போ இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் வந்து வெறும் செயல்களை மட்டும் பார்க்கல.
அந்த மூலம் ஒரு முக்கியமான குறளையும், குறள் 34ஐயும் குறிப்பிடுது.
என்ன குறள் அது?
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. அதாவது மனசுல குற்றம் இல்லாம இருக்கிறது தான் என் உண்மையான அறம். மத்ததெல்லாம் எப்படி சொல்றது, வெறும் சத்தம், வெளிவேஷம் தான் அப்படின்னு சொல்லுது.
ஓ, இது ரொம்ப முக்கியமாச்சே. அப்போ நல்லது செய்யுங்கிறது அது உள்ள இருந்து வரணும்.
ஆமா, அந்த மன தூய்மை, அந்த உறுதிப்பாடு, அதோட வெளிப்பாடு தான் செயல். அந்த மன உறுதியும் தூய்மையும் தான் அறத்தோட உண்மையான வலிமை. அதுதான் அந்த வலியுறுத்தல் அப்படின்னு திருக்குறள் பிளஸ் பிளஸ் சொல்ல வருது.
வாவ், அப்போ விஷயம் டோட்டலா மாறுது. நாம பொதுவா அறம்னா சில ரூல்ஸ் ஃபாலோ பண்றது, சில நல்ல காரியம் பண்றதுன்னு நினைப்போம்.
ஆமா, ஆனா இது வந்து அந்த செயலுக்கு பின்னால இருக்கிற இன்டென்ஷன், அந்த மனநிலை, அதோட வலிமையை பத்தி பேசுது.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ அந்த உள் வலிமை தான் முக்கியம்.
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த மூலத்தோட பார்வை. செயல்கள் தேவைதான், ஆனா அது சில சமயம் மேலோட்டமா இருக்கலாம்.
ஆனா மனசுல அந்த அற உணர்வு, அந்த தூய்மை இருந்தா
அது ஒரு நிரந்தரமான வலிமை. அதுதான் ஒருத்தருக்கும் சமூகத்துக்கும் ஒரு நிலையான நல்லது கொடுக்கும். வெறும் சட்டத்துக்காகவோ மத்தவங்களுக்காகவோ நல்லது பண்றதில்ல, உள்ளிருந்தே அந்த வழியில நிக்கிறது.
அப்போ சுருக்கமா சொன்னா திருக்குறள் பிளஸ் பிளஸ் பார்வையில அறன் வலியுறுத்தல் அதிகாரம் சொல்ற நல்லது செய்ங்கிற செய்திக்கு பின்னாடி மன தூய்மையோட உறுதியோட நிக்கிற ஒரு வலிமை இருக்கு. அந்த உள் வலிமை தான் முக்கியம்.
ஆமா, அதுதான் சாரம்.
இது நம்ம அன்றாட வாழ்க்கையில கூட யோசிக்க வேண்டிய விஷயம். நாம எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள்ல கூட இது எப்படி இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம்.
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா? அதாவது வெறும் வெளிப்படையா நல்ல செயல்களை செய்யறதுக்கும் இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் சொல்ற மாதிரி மன தூய்மையோட ஒரு உறுதியோட அந்த அறத்தோட வலிமையை உணர்ந்து செயல்படுறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம். ஆமா.
இந்த உள்நோக்கிய பார்வை நீங்க இந்த உலகத்தை பார்க்கிற விதத்தையும் உங்க கொள்கைகளுக்காக நீங்க நிக்கிற விதத்தையும் எப்படி மாற்றம்? இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு நல்ல கேள்வி.